அத்தியாயம் ஒன்று, வருத்தத்தில் அர்ஜுனன். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. அர்ஜுனன்: ஓ அச்சுதா, இரு படைகளுக்கு இடையே என் தேரை எடுத்துச் செல்லுங்கள். ஸ்லோகம் இருபத்தி நாலு. சஞ்சயன் சொன்னான், ஓ பாரதத்தின் மகனே திருதராஷ்டிரா. உறக்கத்தை கட்டுப்படுத்தும் அர்ஜுனன் சொன்னான், அதனால் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த சிறந்த தேரை கொண்டு வந்து இரு படைகளுக்கும் இடையே நிற்க வைத்தார். ஸ்லோகம் இருபத்தைந்து. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பீஷ்மர், துரோணர் மற்றும் அனைத்து பெரிய போர் வீரர்களுக்கும் முன்பாக, ஓ பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் ஆச்சாரியர்கள் அனைவரையும் பார்.
ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. பகவத்கீதையோட இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனர் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், என்னோட ரதத்தை கொண்டு போய் ரெண்டு சேனைக்கும் மத்தியத்தில் கொண்டு போய் நிறுத்துங்கன்னு. அப்போ பகவான் வந்து அர்ஜுனரோட ரதத்தை கொண்டு போய் ரெண்டு சேனைக்கும் நடுவில் நிறுத்துறார். அங்கே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்றார், இங்கே நிற்கிற அநேக யோத்தாக்களெல்லாம் பாரு, பிதாம பீஷ்மரை பாரு, குரு துரோணாச்சாரியரை பாரு அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த மாதிரி பகவான் எடுத்து ஏன் ஸ்பெசிஃபிக்காக அர்ஜுனர்கிட்ட சொல்றார்? அர்ஜுனருக்கு என்ன தெரியாதா? அவருக்கு தெரியும். ஆனாலும் பகவான் வந்து அர்ஜுனரை வந்து பாடிலி கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்ல கொண்டு போறார். That means மாயால கொண்டு போறார். ஏன்னா எப்படி ஒரு சராசரி மனிதன் வந்து ஒரு பாடிலி கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்ல வாழறானோ, இந்த பாடி தான் நான், இந்த சரீரம் தான் நான், இந்த சரீரத்திலேருந்து சம்மந்தப்பட்ட சந்தோஷம், துக்கம், ப்ராஃபிட், லாஸு, ரிலேஷன் எல்லாமே இது என்னோடது அப்படின்னு நினச்சிட்டு தன்னை தானே மறந்துட்டு ஒரு வாழ்க்கை எப்படி ஒரு சராசரி மனுஷன் வாழறானோ அந்த மாதிரி ஒரு கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்பில் வந்து பகவான் வந்து அர்ஜுனரை வந்து கொண்டு வர்றார். ஸோ அர்ஜுனரை இப்படி கொண்டு வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, அர்ஜுனரும் வந்து மாயால வந்து நிறைய கேள்விகள் கேட்க போறார். ஸோ அவர் கேட்குற கேள்விகளுக்கு சிரேஷ்டமான பதில் தான் வந்து என்னது, பகவத்கீதை. ஸோ இதுதான் பகவத்கீதையோட பேஸ் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து தான் பேஸே ஆரம்பிக்கிறது. ஸோ இப்போது எப்படி ஒரு மனுஷன் வந்து பாடிலி கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்பில் வாழறானோ, அவன் வந்து இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாக்டர் இருக்கார். ஒரு டாக்டர் வந்து நிறைய சர்ஜரி பண்ணுறார். ஆனால் அவர் அந்த சர்ஜரிலாம் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுறார். பட் எப்போ அவர் பொண்ணு பையன் இந்த மாதிரி தன்னோடு சம்மந்தப்பட்ட சரீர சம்மந்தப்பட்ட ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறாரோ அப்போது அவர்கிட்ட குழப்பம் வருது.
பயம் வருது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வளர்த்துக்கிறோம். எப்போ நம்ம பாடிலி கான்ஷியஸ் ஆஃப் லைஃப்பில் வாழறோமோ நம்ம அந்த சரீரத்துக்கிட்டேருந்து அந்த ரிலேஷன் கிட்டேருந்து அட்டாச்மெண்ட் வளர்த்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாயால கொண்டு வர்றது தான் பகவானோட இது லீலை. ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணதுனால தான் அர்ஜுன் வந்து மாயால வந்து நிறைய கேள்வி கேட்பார். அதுக்கு பதில் தான் கொடுக்க போகிறது பகவான் வந்து பகவத்கீதைன்னு வருது. ஸோ இது வந்து பகவத்கீதையோட ஆரம்பம், இதுதான் பேஸு. ஸோ வரப்போகிற இன்னும் ஸ்லோகங்களில் நம்ம வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து கேட்க போகிற கேள்விகள் எது ஒரு சராசரி மனுஷனோட கேள்விகளோ அந்த கேள்விகளை கேட்க போகிறார். அதுக்கு பதில் பகவான் பகவத்கீதை மூலமாக நம்மளுக்கு தரப்போகிறார். ஸோ மீண்டும் வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா.
जय जय श्री राधे, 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 जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय राधे जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे, जय श्री कृष्णा बोलो जय राधे।